வணக்கம். மணிவாசக பெருமான் அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவையினுடைய 8ஆம் நாள் பதிகம். இந்த பதிகத்தில் மாணிக்கவாசகர் தன்னுடைய தோழியை எவ்வாறெல்லாம் எழுப்புகின்றார், சிவபெருமானுடைய பெருமைகள் ஒவ்வொன்றாக சொல்லி அந்த பரந்தாமனே எவ்வாறு சிவபெருமானை வழிபடுகின்றார் என்பதை உதாரணமாக சுட்டிக்காட்டி அந்த தோழியை எழுப்புகின்றார். முதலில் பதிகத்தை பார்த்துவிட்டு அதன் பின் வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை, கேழில் விழுப்பொருட்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய் என்பது மணிவாசக பெருமான் நமக்கெல்லாம் கருணையோடு அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை 8ஆம் நாள் பதிகம். இந்த பதிகத்தில் மாணிக்கவாசகர் என்ன சொல்ல வருகின்றார் என்பதை முதலில் இரண்டு வரியை பார்த்துவிட்டு வரலாம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது இயற்கையிலே பொழுது விடிந்து விட்டதனால் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கின்றன என்பதை குறித்து காட்டுகிறார். கோழி கூவிவிட்டது, எங்கும் பறவைகள் எல்லாம் கூவுகின்றன. இசைக்கு நாதனான ஈசனுக்காக 7 ஸ்வரங்களுடன் இசைக்கருவிகள் இசைக்கப்படுகின்றன. வெண்சங்குகள் முழங்குகின்றன. ஊரெங்கும் குதூகலமும் துள்ளலுமாய் ஈசனை கொண்டாடி வருகின்றனர் பக்தர்கள். தன்னுடைய அடுத்த வரிகளில் சொல்லுகிறார், கேழில் பரஞ்சோதி கேழில் பரம் கருணை, கேழில் விழுப்பொருட்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய். இந்த அற்புதமான இனிய வேளையில் உலக இருள் நீங்குவதைப் போல் நம் மாயைகள் யாவும் நீங்க பரஞ்சோதியாய் ஒளி வீசும் ஈசனை பற்றி நாங்கள் எல்லாம் பாடிக்கொண்டிருக்கின்றோம், பேசுகின்றோம், அவன் கருணையை எண்ணி துதிக்கின்றோம். ஆனால் இது எதுவும் அறியாமல் நீ தூங்குகிறாய். மாயை என்னும் உறக்கத்துக்கு சொந்தமானவளே, இது என்ன உறக்கம், வாய் திறக்க மாட்டாயா என்று கேட்கின்றார். அடுத்த வரிகளில் அந்த பரந்தாமன் எப்படி ஈசன் மீது அன்பு கொண்டிருக்கிறார் என்பதை உணர்த்தும் வண்ணமாக, ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது பாற்கடலில் உறையும் பரந்தாமனின் சிவபக்தியை நீ அறிவாயல்லவா?
பாம்பனையில் அரிதுயிலில் வீற்றிருக்கும் போதும் அவரது இடது கரம் சிவலிங்கத்தையே பற்றி இருக்கும். அத்தனை சிவபக்தி கொண்டவர் திருமால். அத்தனை பெருமை கொண்ட சர்வலோக நாயகனாம் நம் ஈசனை, ஏழைகளின் பங்காளனை பாடி மகிழ உடனே வா தோழி என்று தன்னுடைய தோழி பெண்ணை அழைக்கின்றார். அனாதி காலம் தொடங்கி நம்மை தொடர்ந்து வருத்தும் பிறவி நோயை நீக்க வல்லது ஐந்தெழுத்து மந்திரமே. பஞ்சாட்சரம் என்னும் இந்த நாமம் நமச்சிவாய என்று இகலோகத்துக்கும் சிவாய நம என்று பரலோகத்துக்கும் உதவ வல்ல மிகச்சிறந்த சூட்சும மந்திரம் ஆகும். இந்த ஐந்தெழுத்தை இடைவிடாது மெய்யன்பு கொண்டு மனம் கசிந்து ஓதுவார் முக்தி பெறுவர், சிவலோக பிராப்தி பெறுவர் என்கிறது சைவ உலகம். இந்த மாபெரும் செல்வமாம் ஐந்தெழுத்தை ஓதக்கூடிய அற்புதமான வேளை மார்கழி மாத அதிகாலை நேரமே. இந்த தெய்வாம்சம் கூடிய வேளையில் ஈசனை போற்றும் ஐந்தெழுத்தை ஓதாமல் இப்படி உறங்கலாமா தோழி? நம்மை ஒவ்வொரு வினாடியும் எதிர்பார்த்து காத்திருக்கும் நம் தலைவனாம் ஈசனை இன்னும் காத்திருக்க செய்யலாமா? இது தகுமா என்று தோழி பெண்ணை இடிந்துரைப்பதாக மணிவாசக பெருமான் நமையெல்லாம் சுட்டிக்காட்டி அழைக்கின்றார். ஆகவே இந்த இனிய காலை பொழுதிலே மார்கழி வேளையிலே நாமும் ஈசனின் புகழ் பாடி அவனுடைய பெருமைகளையெல்லாம் சொல்லி சிவபுராணம், தேவாரம் முதலியவற்றையெல்லாம் பாடி அவனை தொழுது அவனருள் பெறுவோம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த நாள் பதிகத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.